மனுஷ நாணயக்கார இந்த தொழில்துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தான் தர முடியும் என்கின்றார். சிலர் கூறுகின்றார்கள் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தான் தர முடியும் என்கின்றார்கள். எனினும் ஜனாதிபதியினால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்படுவதாக உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் ஒரு பாரிய பரஸ்பர முரண்பாடு காணப்படுகின்றது. தோட்டத் தொழிலாளர்களின் இந்த சம்பள பிரச்சினை தொடர்பான விடயத்தினை நமது ஊடகவியலாளர் சந்திப்பில் நாங்கள் சற்று கோடிட்டு காட்ட விரும்புகின்றோம். குறிப்பாக தொடர்ந்தும் இந்த சமுதாயம் ஏமாற்றப்பட்டு கொண்டு வருகின்றது. நமக்கு தெரியும், கடந்த பல தசாப்தங்களாக, குறிப்பாக கடந்த இருநூறு வருடங்களாக இந்த மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு அரசியல் தலைமையும் தமக்கு சாதகமான விடயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த மக்களினை பகடை காய்களாக பாவித்ததுதான் இங்கு நிதர்சனமாக காணப்படுகின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரம் ரூபாய் சம்பள பிரச்சனை என்கின்ற விடயம் ஒரு மிகவும் முக்கியமான பேசுபொருளாக காணப்பட்டது. அக்காலத்தில் அந்த சம்பளத்தினை அரசாங்கம் வழங்கும் என்று உறுதிமொழி வழங்கியிருந்தாலும் குறித்த விடயமானது யதார்த்தமாவதற்கு சுமார் ஐந்து வருட காலங்கள் சென்றன. கம்பெனிகள் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் முறைப்பாடுகளும் செய்திருந்தன. அது போன்றே தற்போதைய காலப்பகுதியில் நமக்கு தெரியும், கடந்த மே மாதம் முதலாம் திகதி நுவரெலியா மாவட்டத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அவர்கள் குறித்த தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குவதாக உறுதிமொழி கொண்டிருந்தார். குறித்த விடயம் அவர் அந்த அறிவிப்பினை மேற்கொண்டு சில வினாடிகளில் வர்த்தமானி மூலமாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. நமக்கு தெரியும், கடந்த கால பகுதியிலும் குறித்த விடயங்கள் வர்த்தமானி மூலமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் கம்பெனிகள் அந்த வர்த்தமானிக்கு எதிராக, அந்த தீர்மானத்திற்கு எதிராக நீதிமன்றம் சென்றது நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுதான் யதார்த்தமான விடயம். இது அரசாங்கத்திற்கு நிச்சயமாக தெரிந்த ஒரு விடயம். கடந்த காலங்களிலும் சம்பள அதிகரிப்பினை மேற்கொள்கின்ற ஒவ்வொரு காலப்பகுதியிலும் கம்பெனிகள் நீதிமன்றத்தை நாடி சென்றன. ஆகவே குறித்த விடயமானது பாராளுமன்றம் மூலமாக இலகுவாக தீர்க்கப்பட்டிருக்கும் கூடிய ஒரு விடயமாக காணப்பட்டது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த விடயம் பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டு பாராளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் இதனையும் விட சக்தி வாய்ந்த ஒரு விடயமாக அது காணப்பட்டிருக்கும். ஆனாலும் குறித்த விடயம் தொடர்பாக உண்மையிலே மிகவும் இந்த தோட்ட தொழிலாளர்களது வாழ்வாதாரம் தொடர்பாக எந்த விதமான கரிசனையும் இல்லாத இந்த ஆட்சியாளர்கள் செய்த சூழ்ச்சியாகத்தான் இந்த விடயத்தினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. மேலும் நமக்கு தெரியும், இந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது அண்மையில் நிறுவனங்களுக்கும் அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தொழிற்சங்கங்களுக்கும் இடையிலான இந்த சம்பள நிர்ணய சபையில் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டத்தில் அரச தரப்பினரோ அது போன்ற கம்பெனிகள் தரப்பினரோ சமூகம் அளிக்கவில்லை. இப்பொழுது கம்பெனி தரப்பினர் சமூகம் அளிக்காமல் விட்டிருந்தால் அதற்கு சரி, கம்பெனி தரப்பினர் பக்கத்தில் ஒரு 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 பதில் இருக்கலாம், நாங்கள் நீதிமன்றம் சென்றதனால் நாங்கள் சமூகம் அளிக்கவில்லை என்கின்ற விடயம் அங்கே இருக்கலாம். ஆனால் அரசு தரப்பு ஏன் சமூகம் அளிக்கவில்லை என்கின்ற பிரச்சனை இங்கு எழுகின்றது. அதுபோன்ற நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் மனுஷ நாணயக்கார இந்த தொழில்துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தான் தர முடியும் என்கின்றார். சிலர் கூறுகின்றார்கள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தான் தர முடியும் என்கின்றார்கள். எனினும் ஜனாதிபதியினால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்படுவதாக உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதில் ஒரு பாரிய பரஸ்பர முரண்பாடு காணப்படுகின்றது. அவர்களது மேதினத்தினை வெற்றிகரமாக செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டிருந்தது. மேதினத்திற்கான மக்களது பங்களிப்பு மிகவும் குறைவாக காணப்படும் என்கின்ற சந்தேகம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே மேதினத்தில் ஒரு குறித்த தொகையினரை குறித்த சனத்தொகையினரை காட்ட வேண்டும் என்று என்கின்ற அந்த பேராசையினால் அவாவினால் அவர்களது தோல்வியினை மறைக்க முன் முற்பட்ட அந்த தொழிற்சங்கங்கள் அந்த கட்சிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி மூலமாக வழங்கியிருந்த அந்த செய்திதான் இந்த சம்பள அதிகரிப்பு என்கின்ற செய்தி. இதன் மூலமாக சிலர் ஒரு குறுகிய கால சந்தோஷத்தினை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிட்டியது. மக்களை பொறுத்தவரையிலே மக்கள் ஏமாற்றப்பட்டார். மக்கள் சந்தோஷமாக பட்டாசு வெடித்தார்கள், பால்சோறு உண்டார்கள். அது போன்று மக்கள் இந்த மேதின கூட்டங்களில் பங்கெடுப்புகளை மேற்கொண்டார்கள். ஆனால் யதார்த்தம் என்ன? உண்மையிலே இந்த நாட்டில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இவ்வாறான ஒரு விடயத்தினை பொது வழியிலே கூறுகின்றார் என்றார், அந்த விடயம் வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்படுகின்றது என்றால் உண்மையிலே நடந்தது என்ன? உண்மையிலேயே இந்த ஜனாதிபதியின் இந்த வாக்குறுதி, ஜனாதிபதியின் இந்த வெளியீடு செல்லா காசாக சென்றதுதான் மிச்சம். ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் நாங்கள் தெளிவூட்ட வேண்டிய விடயம் ஒன்று இருக்கின்றது. அதுதான் இந்த தோட்ட தொழிலாளர்களை இந்த நாட்டில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் தொடர்ந்தும் பகடை காய்களாக பாவித்து வருகின்றது. குறிப்பாக இந்த ஆயிரம் ரூபாய் சம்பள விடயம் தொடர்பான விடயம் மேலெழுந்த காலப்பகுதியில் அக்காலத்தில் பிரதமராக இருந்தவர் இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஆனால் அந்த காலத்தில் கூட ஒன்றையும் செய்ய முடியாத ரணில் விக்ரமசிங்க இந்த காலத்தில் வந்து நான் தோட்ட தொழிலாளர்களுக்கு இதை அதை செய்வேன் என்கின்ற போலி வாக்குறுதிகளை வழங்குவதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அது செல்லா காசாக சென்றிருக்கின்றது. அவை தேர்தல் நெருங்கிக் கொண்டு வருகின்ற இந்த வேளையிலே இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட கட்சிகள், இந்த தொழிற்சங்கங்கள், இந்த ஜனாதிபதி, இந்த பிரதமர் உள்ளிட்ட இந்த குழுக்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றி தமது பக்கத்தில் திசை திருப்ப நினைப்பார்கள் என்று சொன்னால் அதனை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாத்திரமல்ல, இதற்கு எதிராக பாரிய மக்கள் சக்தி ஒன்றை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு தேவை, ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதற்காக நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுக்காக நாங்கள் தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக மக்களும் தற்போது தெளிவடைந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் மக்களுக்கு மீண்டும் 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 நாங்கள் கூறிக்கொள்ள விரும்பும் விடயம் இதுதான். தொடர்ந்தும் ஏமாற வேண்டாம், தொடர்ந்தும் ஏமாற்றப்பட வேண்டாம். இது தொடர்பாக தெளிவாக இருங்கள். ஆகவே இந்த நரித்தனமான, இந்த ஏமாற்றுத்தரமான, இந்த ஏமாற்று விதமான இந்த வித்தைகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாமல் தயவு செய்து நீங்கள் சரியான அரசியலின் பக்கம் திரும்புங்கள் என்கின்ற இந்த விடயத்தினையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.